அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஹெச் ராஜா ஹெச் ராஜான்னு சொல்லிட்டு ஹெச் இனிஷியல சொன்னாங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் இனிஷியல் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. ஹெச் ராஜான்றது வேற மாதிரி காதுல கேட்கலாம். ஒருவேளை அந்த அந்த தன்மை அவருக்கு இருக்கான்றதும் தெரியல. எச்சத்தனமான புத்திகள் நிறைய இருக்கு, அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க. சிவகங்கையில டெபாசிட் இழந்தவர். அவருக்கு அடையாளமே இதுதான். சிவகங்கையில் டெபாசிட் இழந்த அரை ட்ரௌசர் எச் ராஜா. ஹெச் இனிஷியல சொல்ல வரேன். இந்த ஹெச் ராஜாவுக்கும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய பாஜக கட்சிக்கும் தேசத்தை பற்றி என்ன தெரியுன்றது எங்களுடைய கேள்வி. காங்கிரஸ் கட்சியுடைய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனும் கேட்கக்கூடிய கேள்வி இது. உங்களுக்கு என்ன தெரியும் தேசப்பற்றை பத்தி? ஒண்ணுமே தெரியாத மக்கு சாம்பார் தானே நீங்க. தேசத்தை பற்றி ராகுல் காந்தி அவர்கள் தவறாக கூறிவிட்டார் யூஎஸ்லன்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, நாக்பூர்ல இந்திய தேசிய கொடியை ஏற்றாததன் மர்மம் என்ன? உங்களுடைய தேசப்பற்று அங்கு வெளிக்காட்டுகிறீர்களா? நாக்பூர்ல உங்க தலைமை அலுவலகம் இருக்கு இல்லையா? அரை ட்ரௌசருக்கெல்லாம் தலைமை அலுவலகம் இருக்கு. அங்கெல்லாம் என்ன பண்றீங்க? எங்களால் பட்டியலிட்டு கூற முடியும் எத்தனை உயிர்களை பலி கொடுத்து நாங்கள் இந்த சுதந்திரத்தை பெற்றிருக்கோம் என்று. இந்திய மக்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்காக எத்தனை காங்கிரஸ் தொண்டர்கள், எத்தனை நபர்கள் உங்களுக்கு எதிரி, நீங்கள் எதிரிகள் என்று நினைக்கக்கூடிய நாங்கள் எத்தனை பேர் உயிரிழந்து இந்த இந்தியாவிற்கான, இந்திய மண்ணிற்காக, இந்திய மக்களுக்கான சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு நாங்கள் தவமாய் தவம் இருந்து அத்தனை உயிர்களை பெற்ற, எத்தனை குழந்தைகள் தவமாய் தவம் இருந்து பெற்ற குழந்தைகளை பலி கொடுத்திருக்கிறோம். அப்படி பெற்றதுதான் இந்திய சுதந்திரம். ஒரு அரை ட்ரௌசர் கூட இல்ல இந்த போராட்டத்தில், சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றார்கள் என்று ஏதாவது ஒரு அரை ட்ரௌசர் பேரு யாரோ ஒருத்தர் வீர சாவர்கர்னு சொல்லுவீங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தவர். யாராவது ஒரு சுதந்திர போராட்ட வீரர் சொல்ல முடியுமா? முடியாது. உண்மையாக சுதந்திர போரில் பங்கு கொண்டவர்கள் என்று யாராவது ஒருத்தரை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ராகுல் காந்தி அவர்கள் பற்றி என்ன தெரிந்து பேசுகிறாய்? தெளிவாக ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன். அரை ட்ரௌசர் மட்டும்தான் உனக்கு அறையா, மூளையும் அறையாக இருக்கிறதா? அலகாபாத்ல இருக்கக்கூடிய அந்த மாளிகையை எழுதி கொடுத்தவரின் கொள்ளு பேரன் ராகுல் காந்தி அவர்கள், எங்கள் தலைவர். ஆனால் நீங்களோ சைனாவிற்கு இந்தியாவை தாரை வார்த்து கொடுத்த அந்த பெருமைக்குரிய நபர்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு முறை இடி ரைடு வருது ராகுல் காந்தி அவர்களுக்கு, இடி ரைடு. அங்க வரும்பொழுது இந்திய நாட்டின், அப்ப சொல்றாங்க நம்ம பிரியங்கா காந்தி மேடம் சொல்றாங்க, இந்திய நாட்டின் ஒவ்வொரு மண்ணும் அவர்களுடைய குடும்பத்தால் எழுதியதுன்றதை தெளிவா ஆணித்தரமா பதிய வைக்கிறாங்க. எச்சை போன்று பேசக்கூடிய இந்த எச்சை ராஜா என்பவர் போய் சுப்பிரமணிய சுவாமியிடம் கேட்டு தெரிந்து கொள். ஏனென்று சொன்னால் ஒரு சில நேரங்களில் உண்மையை பேசுவார். இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கியதற்கும் இந்தியாவில் தேசப்பற்றிற்கும் அடையாளம் யார்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்று கூறுவார்கள். ராகுல் காந்தி அவர்களுடைய பரம்பரையை கூறுவார். சுப்பிரமணிய சாமியிடம் கூட கேட்டுக்கொள். காங்கிரஸ்காரன் என்ற முறையில் அந்த கர்வத்திற்கு சொந்தக்காரர்கள் நாங்க. காந்திய வழியில், அகிம்சை வழியில் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள், நீங்கள் கூறுவது போன்று அகிம்சை வழியில் சென்றீர்கள் என்று சொன்னால் அகிம்சை வழியில் செல்வார். அதை மீறி நீங்கள் என்ன வழியை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த வழிக்கு நாங்களும் தள்ளப்படுகிறோம். வாயால் நீங்கள் தவறான வார்த்தைகளை உதித்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் 1000 அல்ல லட்சம் நபர்கள் இருக்கிறோம். நிச்சயமாக எங்கள் வாய்கள் உங்களுக்கு பதிலடி கொடுத்தே தீரும். நீங்கள் கொடுத்ததை பொய்யாக இருக்கும், நாங்கள் சொல்வது அனைத்தும் உண்மையாக இருக்கும். இதுதான் உங்களுக்கும் எங்களுக்குமான வித்தியாசம். நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? சரி, ராகுல் காந்தியை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மிஸ்டர் எச் ராஜா அவர்களே? டெலிபிராம்ப்ட் பிரதமர் போன்று எங்கள் ராகுல் காந்தி அவர்களை நீங்கள் நினைத்தீர்களா? ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் டெலிபிராம்ப்ட் இல்லை என்று சொன்னால் இந்திய பிரதமரால் பேச இயலாது. ஆனால் உளறித்தான் செய்வார். ஆனால் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு சென்று வகுப்பெடுப்பதற்கும் எங்கள் ராகுல் காந்தி அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார். வகுப்பெடுத்த வரலாறு உண்டு. உங்களுக்கு அந்த பேசுவதற்கே திணறும். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் போய் பேசணும்னா உளறிட்டு வந்து நிற்பீங்க. ஆனா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய ப்ரொஃபஸர்களுக்கு கிளாஸ் எடுத்த வரலாறு உண்டு. ராகுல் காந்தி அவர்களால் அனைத்து முடியும். மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், எச் ராஜா அவர்களே, உங்கள் வாயை அடக்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்களை நாங்கள் அடக்குவோம். வார்த்தைகளால் நீங்கள் பேசினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வார்த்தைகளின் வலிமையை விட எங்கள் வார்த்தைகளின் வலிமை அதிகம் என்பதை நிரூபித்து காட்டுவோம். நிச்சயமாக வாயை அடக்கிக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் உங்கள் வாய் எங்களால் அடக்கப்படும் என்பதை தெளிவாக கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.